இப்ப சிபிஐ சார் திரும்பவும் சொல்றேன், இந்த சிபிஐ விசாரணைக்காக மட்டும்தான் அவன் அந்த மக்களை கூப்பிட்டு தனக்கு எதிராக இவங்க எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் டிராமா போட்டிருக்கான். அதை இந்த மக்கள் நம்புறாங்களோ நம்பலையோ அது அவங்களோட விருப்பம். சிபிஐ விசாரணையில தனக்கு எதிராக இந்த மக்கள் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு தாஜா பண்ணியிருக்கான் சார். அதான் சார் பண்ணியிருக்கான், வேற ஒண்ணும் இல்லை. ஏன் இந்த தார்மீக பொறுப்பையும் மன்னிப்பையும் அவன் ஏன் ஓப்பனா கேட்க முடியல? ஏன் நடந்த அன்னைக்கே கேட்க முடியல? ஏன் மறுநாள் கேட்க முடியல?
அதான் விளம்பரப்படுத்திக்க விரும்பல.
சிபிஐ விசாரணைக்கு போன ஏங்க நீ அவார்டு ஃபங்க்ஷன் எல்லாம் விளம்பரம் கொடுத்த, மன்னிப்பு கேட்கறது விளம்பரம் கொடுக்க மாட்டேங்கிற? உதவி செய்பவர்கள் மற்றவங்களுக்கு தெரியாம உதவி செய்வாரு சார்.
இல்ல அப்ப அந்த மக்களை வைத்து அரசியல் செய்வதுன்னு ஆயிடாதா?
அதுதான் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்றேன். அவன் எப்படி சங்கிகள் பிஜேபி பிண அரசியல் பண்ணுதோ அதே மாதிரிதான் விஜயும் பிண அரசியல் ஆரம்பத்திலேயே பிண அரசியல் பண்ணிட்டான் அவன். ஏங்க சதி திட்டம் இப்ப சதி கோட்பாடு நான் கூட இப்ப கிரியேட் பண்ணலாம்ல. விஜயோட வழக்கு சிபிஐ போவதற்கு காரணமாக அதிமுகவும் பாஜக வழக்கறிஞர்களும் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து சம்பந்தமே இல்லாம ஆட்களை கூட்டிட்டு வந்து வழக்கு போட வச்சாங்க. இப்ப இந்த கரூர் நிகழ்ச்சி, அதுக்கு முன்னாடியே அவனோட நிகழ்ச்சியில, விஜயோட நிகழ்ச்சியில பல பேர் காயப்பட்டிருக்கிறாங்க, செத்து போயிருக்கிறாங்க. கரூரில் மிக முக்கியமாக செந்தில் பாலாஜியோட கண்ட்ரோல்ல இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு அங்க ஒரு நேம் இருக்கு. அப்படிங்கும்பொழுது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து விஜயை பயன்படுத்தி விஜயோட கூட்டு சேர்ந்து அந்த இடத்தில் மக்களை பலி கொடுத்தாவது இங்க ஒரு திமுகவுக்கு எதிராக, ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு சதியை உருவாக்கணும், ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் பிளான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நான் இப்போ ஒரு சதி கோட்பாடு நான் சொல்றேன். அதுக்கு இப்ப பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு சிபிஐ விசாரணையில எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தாஜா பண்ணியிருக்கான்னு இப்ப நான் ஒரு கதை சொல்றேன். இப்ப என்ன பண்ணுவீங்க? வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு. இப்ப விஜய தானே சொன்னா பல இடத்தில் நடத்தினோம், எங்கேயும் நடக்காதது கரூரில் மட்டும் நடந்திருக்கிறதுன்னு அப்படியே மூஞ்ச ஒரு மாதிரி நடிக்க முடியாம பாவம் கஷ்டப்பட்டான் தெரியும் அப்படின்னு எல்லாம் வீடியோ போட்டவன்.
உண்மை என்னன்னு மக்களுக்கே தெரியும்.
முதல்ல அவன் பேர்ல தப்பு இல்லைன்னா எதுக்கு முதல்ல இன்னைக்கு கூப்பிட்டு பூட்டிய அறையில் மன்னிப்பு கேட்டு காலில் விழணும்? நான் எந்த அரசு ஒதுக்கிய இடத்தில் கூட்டம் நடத்தியதை தவிர வேற எந்த தவறும் நான் செய்யவில்லைன்னு விஜய் சொன்னால இப்ப எதுக்கு கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டான்? இந்த மன்னிப்பை எதுக்கு அவனால பகிரங்கமா வெளில கேட்க முடியல? எப்படி கரூர்ல மட்டும் அப்படி நடந்துச்சு? இவனுக்கு ஒரு வரணும் இந்த வழக்கு சிபிஐக்கு போகணும்னு எப்படி அதிமுக பாஜக வழக்கறிஞர்கள் வந்து ஆஜராகிறாங்க? அப்போ மக்களை பலி கொடுத்தாவது ஆளும் அரசுக்கு கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கேவலமான பிண அரசியல் வேலையை விஜய் அதிமுக பாஜக கூட்டு சேர்ந்து.
இல்ல அது ஒரு விபத்துன்னு அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, நீதிமன்றத்துல சொன்னாங்கல்ல.
யாரு ஏங்க நீ வெளியில என்ன சொல்ற? நீ நீதிமன்றத்துல உங்க கட்சி ஆதவ அர்ஜுனா கூட சிறப்புத்தி இல்லாதவன்னு இருக்குது, ஒத்துக்கலாமா? நீ கோர்ட்டுல நீ வெளியில கரூரில் மட்டும் இப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னியே, இதை ஏன் நீ கோர்ட்ல போய் சொல்லல? இப்ப வந்த மக்கள் கிட்ட 4 பேர் ஒரு பூட்டி அறையில் அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அவங்க கேட்டிருப்பாங்களா, ஏன்டா எங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்தவன் தெரிஞ்சாடா வந்தான் அப்படின்னு.